அன்பான வாடிக்கையாளர்களே, Surapet Velammal School அப்படியே பின்புறம் பிரிட்டானியா நகரில் இடம் விற்பனை. இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து, இருபத்தி ஆறு அடி அகலம், அறுபது அடி நீளம், ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது ஸ்கொயர் ஃபீட், நார்த் ஃபேஸிங், இருபத்தி நாலு அடி ரோடு, சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது. ஒரு சதுரடி விலை ஏழாயிரம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக அருகில் உமர் பள்ளிவாசலும் உள்ளது. சுற்றிலும் அதிகமான அப்பார்ட்மெண்ட் மற்றும் பங்களா மாடல் வீடுகள், மழைநீர் வடிகால், ட்ரைனேஜ், மெட்ரோ வாட்டர் அனைத்து வசதியும் கொண்ட இடம். மிக அகலமான உள்ள இடம். இருபத்தி ஆறு அடி அகலம், அறுபது அடி நீளம். இந்த அளவிற்கு அகலம் ஃப்ரண்டேஜ் கிடைப்பது அரிது. மிக அருமையான இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, Surapet Velammal School அப்படியே பின்புறம் உள்ள ஒரு கேட், அந்த அந்த கேட்டிற்கு எதிரில் உள்ள ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் மளிகை கடையும் உள்ளது. அதுவும் இருபத்தி நாலு அடி ரோடு, மழைநீர் வடிகால் சூப்பராக அமைக்கப்பட்டுள்ளது. ட்ரைனேஜ் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியும் உள்ளது. வாடிக்கையாளர், இந்த இடம் அப்பா இரண்டு வீட்டிற்கும் நடுவில் உள்ள காலி இடம். இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து, இருபத்தி ஆறு அடி அகலம், அறுபது அடி நீளம், ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு square feet, north facing, twenty four feet road. ஒரு சதுரடி விலை ஏழாயிரம் ரூபாய். மி இங்கு இந்த இடத்திலிருந்து ஒரு ஐந்தாவது பில்டிங் உமர் மஸ்ஜித், உமர் பள்ளிவாசலும் உள்ளது. மிக அருகில் வேலம்மாள் ஸ்கூல் மற்றும் காலேஜ் உள்ளது. அருகில், மிக மிக அருகில் பள்ளிவாசலும் உள்ளது. சுற்றிலும் ஒரு கிரவுண்டு அப்பார்ட்மெண்ட் மற்றும் இண்டிவிஜுவல் வீடுகள் உள்ள அருமையான இடம் பிரிட்டானியா நகர். வாடிக்கையாளர்களே, நல்ல ஃப்ரண்டேஜ் உள்ள இடம், நல்ல ஃபேஸிங், அப்ரூவல், ரோடு எல்லாமே நன்றாக உள்ளது. மிக விரைவாக வாருங்கள்.
அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.